காரிமங்கலம் அருகே சீட்டு பணம் தராததால் தனியார் நிறுவன தொழிலாளி தூக்கிட்டு தற்கொலை. உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் தகராறில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த சொன்னம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் தமிழரசன். இவரது மனைவி மாலதி. இருவரும் போச்சம்பள்ளியில் உள்ள தனியார் ஷூ கம்பெனியில் தொழிலாளர்களாக வேலை செய்து வந்தனர். தமிழரசன் அதே ஊரைச் சேர்ந்த திம்மக்காள் மற்றும் மாறன் ஆகியோரிடம் சீட்டு கட்டியிருந்ததாகவும், இருவரும் தமிழரசனுக்கு தரவேண்டிய 5 லட்சம் ரூபாயை தராமல் இழுத்தடித்து வந்ததாகவும், தமிழரசன் கடன் பிரச்சனையில் இருந்து வந்ததால் தனக்கு வரவேண்டிய பணத்தை கேட்டும் தராததால் மன விரக்தியில் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு வீட்டில் அவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடிவந்து தமிழரசனை மீட்டு அனுமந்தபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதல் உதவி அளித்து பாலக்கோடு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். அங்கு தமிழரசனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் தமிழரசனின் உறவினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனை முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழரசன் இறப்பிற்கு காரணமானவர்களை கைது செய்யும் வரை தமிழரசன் உடலை வாங்க மாட்டோம் என போராட்டம் செய்ததால் அப்பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த DSP Manoharan, Palacode inspector Balasundaram, Karimangalam inspector Parthiban ஆகியோர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு உடலை பெற்று சென்றனர்.